விஜயின் அடுத்த படமான ஜனநாயகன் மீதான எதிர்பார்ப்பு சினிமா ரசிகர்கள் மட்டுமல்ல, உலக திரைப்பட சந்தையிலும் புதிய அலைகளை எழுப்பியுள்ளது. வெளியீட்டுக்கு முன்பே படத்திற்கு பல்வேறு சாதனைகளை படைத்து வருகிறது. கோலிவுட்டில் ஓவர்சீஸ் ரைட்ஸ் விற்பனையில் அடிக்கடி சாதனைகள் உருவாக்கப்படுவதுண்டு. ஆனால் ஜனநாயகன் படம் வழக்கத்தை மீறிய அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. படக்குழுவின் தகவலின்படி மொத்த வெளிநாட்டு உரிமைகள் சுமார் 75 கோடிக்கு விற்கப்பட்டுள்ளன. இந்த எண்ணிக்கை தற்போதைய தமிழ் சினிமா மார்க்கெட்டில் மிக உயர்ந்த வரிசையில் முதலிடத்தில் உள்ளது. ஏற்கனவே இப்படத்தின் ப்ரமோஷன் வேலைகள் எல்லாம் மெல்ல மெல்ல துவங்கிவிட்டதா. ஜனநாயகன் படத்தின் முதல் சிங்கிளான தளபதி கச்சேரி என்ற பாடல் வெளியாகி ஹிட் அடித்தது. அதன் பிறகு டிசம்பர் முதல் வாரத்தில் இப்படத்தின் இரண்டாவது பாடல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த படத்தில் ஒரு பாடலை சிம்பு பாடி இருப்பதாகவும் சில தகவல்கள் வருகின்றன. ஏற்கனவே வாரிசு படத்திலும் ஒரு பாடலை பாடியிருந்தார். தற்பொழுது விஜயின் கடைசி படத்திலும் பாடியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அனிருத்தின் இசையில் அரசன் படம் உருவாகி வருகிறது. இதனால் ஜனநாயகன் ஆடியோ விழாவில் சிம்பு கலந்து கொண்டு பாட அதிக வாய்ப்புள்ளது. இதனைத் தொடர்ந்து டிசம்பர் இறுதியில் ஜனநாயகன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்டமாக மலேசியாவில் நடைபெற உள்ளது. இதன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை ஒரு சில தினங்களுக்கு முன்பு படக்குழு அறிவித்தார்கள். இந்த விழாவில் முழுக்க முழுக்க விஜய் பட பாடல்களை பாடி ரசிகர்கள் அவர்களை திக்குமுக்காட செய்ய இருக்கின்றனர். இந்த ஒட்டுமொத்த விஜய் ரசிகர்களையும் சினிமா ரசிகர்களையும் எதிர்பார்ப்பில் ஆழ்த்தி இருக்கிறது.